Taste Daily. Taste the Daily.
ஆனா அன்பில் மகேஷ் அவர்களுடைய அறிக்கைக்கு பதில் அறிக்கை நாம ஜஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கன்னா, அவர்கள் சொன்ன முதல் காரணம் என்ன, முதலமைச்சர் எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுத்துட்டாங்க, தமிழகத்துக்கு நிதி கொடுக்கல, நம்ம நிதியை மற்ற மாநிலத்திற்கு திருப்பி விட்டுட்டாங்க அப்படிங்கிறதா முதலமைச்சர் சொன்னது. அது பச்சை பொய். இந்த ஆண்டு எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுக்கல, சில மாநிலங்களுக்கு மட்டும்தான் முதல் தவணை நிதி போயிருக்கு, சில மாநிலத்துக்கு முதல் தவணையும் போகல. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் எல்லா மாநிலத்துக்கு கொடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மடைமாற்றம் செய்து விட்டார்கள் சொன்னது பச்சை பொய். முதலமைச்சருக்கு நாங்கள் பதில் சொன்ன பிறகு இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து அவர் ஒரு கருத்து சொல்றாங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்லிடுவோம். உங்களுக்கு நிதி வேண்டுமா வாங்க, நானும் கூட வர்றேன், போய் எவ்வளவு வேணுமோ வாங்கிட்டு வர்றேன், அது பாயிண்ட் கிடையாதுங்க. பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை அலோ பண்றேன் நீங்க கையெழுத்து போட்டீங்களா இல்லையா? போட்டீங்க, ஏன் அலோ பண்ணல? பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கும் சமக்ர சிக்ஷா நிதிக்கும் சம்பந்தம் இல்லைங்கண்ணா. ஆனா இவங்க இரண்டையும் கலந்து பேசி தமிழகத்தை மட்டும் மத்திய அரசு வஞ்சிக்கின்றார்கள் என்று சொல்வதுதான் பச்சைப்பொய் என்பதைத்தான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.
சார், சென்னையில டாஸ்மார்க் ஊழியர்கள் வந்து கைது பண்ணியிருக்காங்க. போன ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி திமுக அரசு என்ன சொல்லுச்சுன்னா, அரசு அரசு நிறுவனம் சம்பந்தமான ஒப்பந்த பணியாளர்களை வந்து நாங்கள் வந்து வேலைக்கு அரசு வேலைக்கு எடுப்பதற்கு நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம்ன்றாங்க. ஆனால் இன்னைக்கு கைது பண்ணி அங்கே பூரா அரசு பண்ணி வச்சிருக்காங்க.
நான் தான் ஏற்கனவே சொல்லலைங்கண்ணா, எதற்காக முதலமைச்சர் அவசர அவசரமா திருநெல்வேலியில போய் இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்டாருன்னா, தமிழக மக்களுக்கு மூன்றை ஆண்டுகளாக அற்புதமாக அல்வா கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்வதற்காக. கல்வி கடன் ரத்து இல்லை, அல்வா கொடுத்தாரு. நிரந்தர பணி உங்களுக்கு கொடுப்போம், அல்வா கொடுத்தாரு. செவிலியருக்கு பணி கொடுப்போம், அல்வா கொடுத்தாரு. கல்வி கடனை முழுமையா தள்ளுபடி சொல்றேன்னு பண்ற மாதிரி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம், அதுக்கு அல்வா கொடுத்தாரு. அதனால அந்த அல்வா கடையை ஆரம்பிக்க வேண்டும் என்று முதல்வருக்கு ஒரு ஆசை. அதனால திருநெல்வேலி இருட்டு கடையில போய் அல்வா கடை எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக போனார். ஏன்னா அடுத்த அல்வா அடுத்து மறுபடியும் கொடுக்கணும். அதனால் அல்வா கொடுக்கக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மூன்றை ஆண்டுகளாக மாறியது.
சார், மருத்துவமனையில வந்து நோயா நோயாளிகள் இப்ப கவனிக்க வந்து அரசு மருத்துவர் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு கஞ்சா கருப்பு போராட்டம் பண்ணாங்க சார்.
அதான் கஞ்சா கருப்பண்ண கஞ்சா கருப்பண்ண சொன்னாங்க. கஞ்சா கருப்பு எண்ணெய் எல்லாம் கோவப்பட வச்சா எப்படிங்கண்ணே, பாவம். கஞ்சா கருப்பண்ணா நல்ல ஒரு நல்ல மனிதர், அவரை எல்லாம் கோவப்பட வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அரசனுடைய நிர்வாக சீர்கேடு இருக்கு. இதையெல்லாம் அரசு கவனித்து, ஏன்னா சில இடத்துல மருத்துவர்களின் செவிலியர் ஆபரேஷன் பண்ணி மக்கள் இறக்குறாங்க. பிரியா அப்படின்னு ஒரு ஃபுட்பால் பிளேயர் சென்னையில கால் வெட்டப்பட்டு அவங்க இறந்தாங்க. இது பல இடத்துல நம்ம பாக்குறோம். அதனால கஞ்சா கருப்பு அண்ணனை எல்லாம் இப்ப கோவப்பட வச்சுட்டீங்களே.
ஆனா தாவேக்காவோட குழந்தைகள் பிரிவுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அது சம்பந்தமா ஒரு கருத்து ஏதாவது இருக்கா?
ஆனா அரசியல் கட்சியில குழந்தைகள் சேரக்கூடாதுங்கண்ணா. பதினெட்டு வயசுக்கு கீழே அரசியலுக்கு அவங்கள பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு நண்பர் சொன்னார், அண்ணா தாவேக்கால் இருக்கிறதே குழந்தைகள் தானே, அதுக்காக குழந்தைகள் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அவர்களுக்கு தான் வெளிச்சம், எதற்காக குழந்தைகள் அணி பிரிவெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னு. பதினெட்டு ஆண்டுகளுக்கு கீழே அரசியல்ல குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற விதிமுறை சட்டம் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் பிரிவில் யாரை நீங்க கொடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியலங்கன்னா அந்த கட்சி தான் விளக்கம் கொடுக்கும்.
சார், பழனி மலை கோயில்ல வந்து வியாபாரம் தான் மாத்திட்டு இருக்காங்க. போகர் சன்னதி அருகே வந்து கீ செயின் இதெல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் சொன்னாங்கன்னா இப்பதான் வரும்போது பார்த்தோங்கன்னா, ஏன்னா இவ்வளவு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற அக்கறை காக்கக்கூடிய அறநிலைத்துறை ஒரு எக்ஸ்ட்ரா டாய்லெட்டை கட்டினீங்களான்னு வெள்ளை அறிக்கை பழனியில கொடுக்கட்டும்.
இல்லையானே? இவ்வளவு தூரம் பணம் சம்பாதிக்க கடையை மேல போடுறேன், கீழே போடுறேன், சைட்ல போடுறேன், போடுங்க. அதனால வரக்கூடிய வருமானத்தை வச்சு நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணீங்கன்னா அந்த சங்கடத்தை நாம ஏத்துக்கலாம். அதுவும் செய்யாம சங்கடப்படுத்தினா எப்படி என்பதுதான் மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி.
சார், இன்னைக்கு வந்து
தைப்பூ
அண்ணே கடைசி
பழனியில
தைப்பூச மீட்டிங்
கடைசி கேள்வி
சார் பழனியில வந்து பஞ்சாமிர்த
சார், தைப்பூச மீட்டிங் வந்து அமைச்சர் சேகர் பாபு வந்து அடிப்படை வசதியெல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்னாருங்க.
அண்ணே, அண்ணே ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கிறார், வாங்கண்ணே.
இந்த கடையெல்லாம் நீக்கிறேன்னு உடனே அறிக்கை கொடுத்தாருங்க.
அண்ணே அவரு சேகர் பாபு அண்ணன் எப்படி நான் சபரிமலைக்கு போறாரு? இங்கிருந்து சீஃப் செக்ரட்டரிக்கு கூப்பிட்டு சொல்லி அவருக்கு விஐபி புரோட்டோகால் தர்ஷன் கொடுத்து சபரிமலையில சேகர் பாபு அவர்கள் போகும்போது அந்த இடத்த ஃபுல்லா சுத்தம் பண்ணி அவர் தனியா நின்று சாமி கும்பிட்டு வர்றார். அப்படி இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அமைச்சருக்கு எப்படி மக்களுடைய அருமை தெரியும்? சொர்க்கவாசல் திறந்தாங்க. எங்க திறந்தாங்கன்னா திருச்சியில ஸ்ரீரங்கத்துல. சேகர் பாபு அண்ணன் குடும்பத்தோடு எவ்வளவு அட்டூழியம் பண்ணார் அன்னைக்கு அறிக்கை கொடுத்தா எல்லாத்தையும் போ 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 இங்கே வர்ற போ போ எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு சாமியை முதல் ஆளாக பார்க்க வேண்டும் என்ற அக்கறை காட்டக்கூடிய சேகர் பாபு அவர்கள் சாதாரண பொதுமக்கள் நடந்து வெறுங்கால்ல கிலோமீட்டர் கிலோமீட்டர் கணக்குல வர்றாங்க. அவர்களுக்கு அந்த அக்கறையை காட்டலாமே. முதலமைச்சர் அவங்க மனைவி வர்றாங்கன்னா எவ்வளவு அக்கறை காட்டுறீங்க நீங்க? அறநிலைத்துறை எவ்வளவு அக்கறை காட்டுறீங்க? முதலமைச்சருடைய மனைவி துணைவியார் அவர்களுக்கு தவறு இல்லைங்கண்ணா காட்டுங்கண்ணே, சிஎம்மோட ஒய்ஃபுக்கு புரோட்டோகால் கொடுங்கண்ணே, அம்மையார் கொடுங்கண்ணே. அதே புரோட்டோகால்ல பாதியாவது சாதாரண மனிதருக்கு ஏன் சேகர் பாபு கொடுக்க மாட்டாங்க? உடனே வரிஞ்சு கட்டிக்கிட்டு என்னை முதலமைச்சர் அடக்கி வச்சிருக்காரு, நான் வந்து முரட்டுக்கால என்னை அவுத்து விட்டீங்கன்னா annamalai மேல முட்டிடுவேன்னு கால டயலாக் வேற விடுவார். ஒரே டயலாக் மூன்றரை வருஷமா அதே கிழிஞ்சு போன டேப் ரெக்கார்டர் மாதிரி சொல்றார். முதலமைச்சர் மட்டும் என்னை கட்டுப்படுத்தவில்லை என்றால் சேகர் பாபு யார் என்பதை காட்டி விடுவேன். அதனால தயவு செஞ்சு சொல்றேன், நீங்களும் அறநிலைத்துறை அதிகாரிகள் அமைச்சர்களா இருக்கிறீங்க, மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு பாடுபடுங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
சார், இன்னைக்கு வந்து.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.